ஹாய் நண்பர்களே, nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, கிராமப்புறங்களில் ரொம்ப பிரபலமான ஒரு உணவை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் ஆட்டுக்குடல், அதாவது மட்டன் போட்டி. இந்த மட்டன் போட்டியை சில பேர் இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இதை சாப்பிட்டா கொழுப்பு, கொலஸ்ட்ரால் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மட்டன் போட்டியில் அப்படி என்னதான் பயன் இருக்கு? அதுக்கு ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா? இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், இதோட உண்மைதான் என்ன, அறிவியல் ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்றதை பற்றி முழுசாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் போட்டி அப்படின்னா என்ன? மட்டன் போட்டினா என்ன தெரியுமா? ஆட்டோட குடல், வயிறில் இருக்கிற ரூமன், நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகம், மீள்தோல், இது எல்லாம் உள்ளுறுப்புகளையும் சேர்த்து தான் மட்டன் போட்டி அப்படின்னு சொல்றாங்க. இது மசில் மீட் இல்லை, ஆர்கன் மீட் வகையை சேர்ந்தது. ஆர்கன் மீட்னா சத்து அதிகமாக இருக்கிற ஒரு அற்புதமான பகுதின்னு சொல்லலாம். பட் அளவுக்கு மீறினா இதுலேயும் பிரச்சனைகள் அதிகம். அதை நம்ம பக்க விளைவுகளில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மட்டன் போட்டியில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன தெரியுமா? புரதச்சத்து. இது தசை வளர்ச்சிக்கும் உடல் வலிமைக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. இரும்பு சத்து. இது ரத்த சோகை உள்ளவங்களுக்கும் பெண்களுக்கும் முக்கியமான சத்துன்னு கருதப்படுது. வைட்டமின் பி டுவெல் நரம்பு ஆரோக்கியமா இருக்கவும் மூளை செயல்பாடு அதிகப்படுத்தவும் சோர்வை குறைக்கவும் இது உதவியா இருக்கும். அடுத்தது ஜிங்க். இது ஆண்மை சக்தியை அதிகப்படுத்துதுங்க, நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டு வருது, காயம் சீக்கிரம் மாற உதவியா இருக்கு. ஹெல்த்தி ஃபேட்ஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. இது உடலுக்கு சக்தியை தருது, ஹார்மோன் சமநிலை வச்சுக்க உதவியா இருக்கு. அப்படி இது என்னென்ன ஆரோக்கிய நன்மைகளை தருது? உடல் பலத்தை அதிகப்படுத்துது, உடல் சோர்வை குறைச்சி வேலைக்கு சக்தி இல்லாமைய போக்குது, அதிக வியர்வையை தடுக்குது. இது எல்லாமே குறைக்க இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம். ரத்த சோகையை குறைய உதவியா இருக்குங்க. பெண்கள் ரத்தம் குறைவானவங்க, அடிக்கடி மயக்கம் வர்றவங்க, இவங்க எல்லாருக்கும் அயன் மற்றும் பி டுவெல் காரணமா நல்ல பலனை இந்த மட்டன் போட்டி கொடுக்குதுன்னு சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அடிக்கடி காய்ச்சல், சளி, தொற்று நோய்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மட்டன் போட்டியை சாப்பிட்றதால ஜிங்க் மற்றும் புரோட்டீன் காரணமா இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுன்னு சொல்லலாம். நரம்பு பலத்தையும் மூளை ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துதுன்னு சொல்லலாம். கை கால்களில் நரம்பு இழுக்கிறது, மறதி, கவனக்குறைவு இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இந்த மட்டன் போட்டியில இருக்கிற விட்டமின் பி டுவெல் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லப்படுது. எடை குறைவானவங்க இதை சாப்பிட்றதால உடல் மெலிவு, குழந்தை பிறந்த பிறகு பலம் இல்லாமை இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இது நம்ம பயன்படுத்தலாம். ஆண்மை சக்திக்கு உதவுதுங்க. ஜிங்க் ஹெல்த்தி ஃபேட்ஸ் டெஸ்டோஸ்டரான் ஹார்மோனுக்கு சப்போர்ட் கொடுக்குதுன்னு சொல்லப்படுது.
என்னதான் மட்டனில் எவ்வளோ நல்லது இருந்தாலுமே இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நம்ம இதை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மட்டன் போட்டியோட பக்க விளைவுகள் என்னென்னு தெரியுமா? அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டா கொலஸ்ட்ராலை அதிகரிக்கும். இது ஆர்கன் மீட்டில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும். அடிக்கடி சாப்பிட்டா இதய நோய் அபாயம் இருக்குன்னு சொல்லப்படுது. செரிமான கோளாறு, குடல் சரியாக சுத்தம் செய்யலைன்னா வாந்தி, வயிற்றுப்போக்கு, கேஸ் பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் இருக்கு. யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குங்க. இதனால மூட்டு வலி, கவுட் நோயாளிகள் எல்லாருமே கட்டாயமாக அதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். கிட்னி டிசீஸ், லிவர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஆர்கன் மீட் சுமையை அதிகப்படுத்தலாம். ஸோ கவனமாக இருக்கணும். பாராசைட் தொற்று அபாயம் இருக்குங்க. சரியாக சுத்தம் செய்யாமல் நல்லா வேக வைக்காமல் சாப்பிட்டோம் அப்படின்னா வார்ம் இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்க. யாரெல்லாம் மட்டன் போட்டி சாப்பிடக்கூடாது தெரியுமா? இதய நோயாளிகள், உயர் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, சிறுநீரக நோயாளிகள், கல்லீரல் நோய் இருக்கிறவங்க, கவுட், யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள், இவங்கெல்லாம் அடிக்கடி பயன்படுத்துறதை தவிர்க்கிறது நல்லது. அப்போ யாருக்கெல்லாம் இந்த மட்டன் போட்டி நல்லது? ரத்த சோகை இருக்கிறவங்க, உடல் மெலிவா இருக்கிறவங்க, அதிக வேலை செய்கிற ஆண்கள் வாரத்தில் ஒரு முறை மட்டும் சாப்பிடலாம். சரியான முறையில் சாப்பிட்றது எப்படி தெரியுமா? மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவணும். மஞ்சள் உப்பு போட்டு சுத்தம் பண்ணணும். முழுசாக வேக வைக்கணும். டீப் ஃப்ரையை தவிர்த்துக்கோங்க. அதிக எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. வாரத்தில் ஒரு முட்டை மட்டும் ஒரு முறை மட்டும் நம்ம இந்த மட்டன் போட்டியை பயன்படுத்தலாம். எவ்வளோ அளவு சாப்பிடலாம்? ஒருவருக்கு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் போதுமானது. அளவுக்கு மேலே அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். மட்டன் போட்டி மருந்து மாதிரி கூட, ஆனால் இதையே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா விஷம் மாதிரியும் ஆகலாம். ஸோ அளவோடு சாப்பிட்டா அமிர்தம், அளவுக்கு மீறினா நஞ்சு. இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மட்டன் போட்டி ரொம்ப பிடிக்கும்? இதை நீங்கள் பயன்படுத்துறதால என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு வந்ததுன்றதை பற்றி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.